Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஜாண்டியர் டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த வண்டியோடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஜாண்டியெல்லாம் ஐம்பத்தி மூணு பத்து மாடல் வண்டி விற்பனைக்கு வந்திருக்குங்க. வண்டியுடைய ஹெச்பி ஐம்பத்தி அஞ்சு ஹெச்பிங்க. மாடல் ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல். ஓனர் சிங்கிள் ஓனருங்க. நாலாயிரம் மணி நேரம் ரன்னிங் ஹவர்ஸ் ஓடி இருக்கு. வண்டியில் கிரீப்பர் கீர் ஆப்ஷனும் அவைலபிளாக இருக்குங்க. வாழையோட்டுறக்கு தேவைப்பட்டால் தாராளமாக பயன்படுத்திக்கலாங்க. Steering, power steering, brake, oil brake, clutch, double clutch ஆப்ஷனோட வர வண்டிங்க. நாற்பத்தி ரெண்டு கத்தி ரொட்டவேட்டர் போட்டு ஓட்டிக்கலாங்க. அஞ்சு கொத்து கலப்பை, ஒன்பது கொத்து கலப்பை, ட்ரெய்லர் இந்த மாதிரி விவசாய ஓட்டத்துக்கு தாராளமாக பயன்படுத்திக்கலாங்க. வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் டாப் அவைலபிளாக இருக்குது, பம்பர் அவைலபிளாக இருக்குது. வண்டி இருக்கும் இடம் சேலம் மாவட்டம் மேட்டூர் அப்படிங்கிற இடத்துல, கொளத்தூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குங்க. வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து ஐந்து லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. ஐந்து லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. விலை நேரில் பார்த்து பேசும்போது சற்று லைட்டாக மட்டும் அனுசரித்து குறைத்து தரதா சொல்லியிருக்காங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. ஜாண்டியரில் ஐம்பத்தி மூணு பத்து மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.